மாடி தோட்டம்னாலே நமக்கு புது புது அனுபவங்களும் புது புது நாளும் புது விதமான பிரச்சனைகளும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இது இந்த செடி, இந்த அரளி செடி வந்து கல்யாண வீட்டில் ரெண்டு மாதத்துக்கு முன்னால் கொடுத்தது. ஒரே ஒரு கிளைகள் மட்டும் அது இருந்தது. அது ஒட்டு செடி மாதிரி தான் இருந்தது. நம்ம வந்து பக்கெட்டில் ஒரு இருபது லிட்டர் பக்கெட்டில் தான் இந்த செடியை நான் உள்ளே வச்சுருக்கேன். இந்த செடியில் நாலு கிளைகள் பிரிஞ்சு இதில் இருந்தது. இந்த நாலு கிளைகள் பிரிஞ்சிருந்தால் கூட நம்ம இதனோட முனையை வந்து கட் பண்ணி எடுக்கவே இல்லை. நானும் எப்போவாச்சும் கட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். இன்றைக்கி காலையில் மழை பெஞ்சு கொஞ்சம் விட்டப்போ மாடி தோட்டத்தில் போய் பார்த்தப்ப அதனோட முனையில் எல்லாத்துலேயும் இது மாதிரி பூச்சி இருந்தது. மஞ்சள் கலரில் சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக எல்லா அந்த நாலு கிளையிலையுமே முனையில் ஃபுல்லாக எல்லாத்துலேயும் துளிர் விடுற இடத்துல எல்லாத்துலேயும் இருந்தது. ஒவ்வொரு கிளைகளில் இருக்கிற முனையை எல்லாத்தையும் கிள்ளி அப்படியே அந்த பூச்சியோடு சேர்த்து கிள்ளி எடுத்தாச்சு. எடுத்துட்டு அதில் கத்தாழையை லைட்டாக தடவி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கத்தாழையை சிலதில் கட் பண்ணி வச்சேன். சிலதில் அப்படியே நல்லா அதில் நல்லா அந்த காம்பில் படுற மாதிரி நல்லா தடவி விட்டேன். தடவி விட்டால் நம்ம இதுக்கப்புறம் இன்னும் எத்தனை கிளைகள் பிரியுது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன். இது என்ன கலர் பூவுன்னும் தெரியலை. இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் அது பூ வந்ததுக்கப்புறமா தான் நமக்கு அது என்ன பூனே தெரியும். இப்போ ரெண்டு நாளாக மழை பெய்கிற டைமில் நம்ம எந்த ஒரு பூச்சி விரட்டியும் நம்ம தெளிக்க முடியாது. ஏன்னா பூச்சி விரட்டி தெளித்தாலும் இப்போது அது பயன்படாது. மழை தண்ணி பட்டு அது வேஸ்ட்டாக போயிடும். அதனால் மழை டைமில் யாரும் பூச்சி விரட்டி தெளிக்க முடியாது. தண்ணி வச்சு வேணால் ஸ்ப்ரே பண்ணலாம். அதுபோல் தான் நான் சில செடிகளுக்கெல்லாம் தண்ணி வச்சு ஸ்ப்ரே மட்டும்தான் பண்ணி விட்டேன். ஸ்ப்ரே பண்ணி விட்டேன். இல்லை கைகளால் நம்ம அந்த பூச்சியை நசுக்க முடிஞ்சதுன்னா முடிஞ்ச வரைக்கும் நாம் நம்ம கைகளாலேயே நசுக்கி விட்டுறலாம். இந்த மழை டைமில் நம்ம எந்த செடிக்கும் உரமும் கொடுக்க தேவையில்லை. ஏன்னா மழை தண்ணியிலேயே அதில் தேவையான சத்துக்கள் வந்து அந்த இலைகளுக்கும் அந்த மண்ணுக்கும் போய் வேருக்கும் போய் சேர்ந்துடும். அதனால் நம்ம எந்த வித உரமும் கொடுக்க தேவையில்லை. எந்த வித பூச்சி விரட்டியும் அடிக்க தேவையில்லை. பூச்சி இருக்குன்னா நம்ம தண்ணியை வச்சு மட்டும்தான் ஸ்ப்ரே பண்ண முடியும். ஒவ்வொரு செடியவும் இது போல் நாம் கண்காணிச்சுட்டு அந்த இலைக்கு பின்னாலேயும் இலைக்கு மேலேயும் என்ன இருக்குதுன்னு சொல்லி நாம் டெய்லி பார்த்தா தான் நம்ம இது மற்ற செடிகளுக்கும் பரவாமல் தவிர்க்க முடியும். ஒரு செடியை வைக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. அந்த செடியை வச்சதுக்கப்புறம் அந்த செடிக்கு தேவையான உரமும் தேவையான நீரும் நம்ம கொடுக்கும்போது மட்டும்தான் அதிலிருந்து கிடைக்கிற முழுமையான பயனை நம்ம அடைய முடியும்.